ப்ரொமோஷன். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஏரியா பாருங்கள், ஒரு வில்லேஜு, திருப்பூர் மாவட்டம் அவினாசி தாலுக்கா சேவூர் பக்கத்தில் கரடி கோயில் வந்துருக்குற. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஆக்சுவலி ஈரோடு மாவட்டமும் திருப்பூர் மாவட்டம் கலந்ததை. ஏரியா பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. குழி மேடுகளாக பயங்கரமாக இருக்குது. நல்லா காற்று, நல்லா வசதி எல்லாமே இங்கே கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்து இருந்தாலும் நல்லா சுகமாக தான் இருக்குங்க. நல்லா விஸ் விவசாயம் நல்லா இங்கே இங்கே அதிகம். இந்த சைடு விவசாயங்கள் அதிகம். காற்று பகுதியாக இருந்தாலும் நல்லா இருக்கும். டண்டுக்கு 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 டம்மாடி மாடு மடம் மாடு மடு மகுட்டி படகு மகுட்டி பாடு மகுட்டி பாடு மடுகு மடுகு மகுட்டி பாடு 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 படி அழகான அழகான பகுதி, அழகான மலைப்பகுதி. இது வந்து பொய்யில செடின்னு நினைக்கிறேன் நான். பொய்யிலை பொய்யில செடி அது மடிஞ்சிருச்சு. சிங்கள சிலுக்கல கல சிங்கள சிங்காரியே சிலுக்கல கல சிலுக்கல கல சிங்க சிங்காரியே சிங்கா நிங்கா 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 சிலுக்க சிங்காரியே. மாட்டுக்கண்ணு மாட்டுக்கண்ணு மாட்டுக்குட்டி. நன்னே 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 நன்னானே நன்னே நானு நன்னே நன்னானே நன்னானே நன்னானே. செடி பாருங்க, பயங்கரமா இல்லை. ஏய் சிங்கார கமரா நிமக்கிட்டே. பண்ணைக்கீரைகள் பார்த்த இடமெல்லாம் பண்ணைக்கீரைகள், பார்த்த இடமெல்லாம் காற்று, பார்த்த இடமெல்லாம் காற்று. சிறு வயதிலே இளங்கை பழம், சுகர் மருந்து, சுறுசுறுப்பான மருந்து. பள்ளப்பகுதி பிரிட்ஜு.
பள்ளமான பகுதியில் ஒரு பிரிட்ஜு ப்ரொமோஷன். தன்னானே நன்னானே தன்னானே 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 தன்னே நன்னே தானே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நானே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நானே நன்ன நன்னை நானே நன்னே நன்னா நானே நன்னா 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 நானே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நன்னே தன்னை நானே நன்னா நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நானே.